Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
சென்னை வேளச்சேரியில் உள்ள தாய்மன் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், திருவாரூர் இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக செயல்படுவதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார்.
திருவாரூர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருப்பது வரவேற்க தகுந்தது. தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சியினரும் இந்த தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோம். கஜா புயலால் திருவாரூர் மட்டுமல்ல, டெல்டா மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஏற்கனவே இது குறித்து தமிழக தலைமை செயலாளர் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பிலிருந்தே இது தெரிய வருகிறது. டிசம்பர் 3ஆம் தேதியே தேர்தல் ஆணையத்திற்கு இங்குள்ள கஜா புயலால் பாதிக்கப்பட்ட நிலைமைகளை விவரித்து கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதையும் மீறி தேர்தல் ஆணையம் எந்த அடிப்படையில் திருவாரூர் தொகுதிக்கு மட்டும் தேர்தலை அறிவித்தது என்று விளங்கவில்லை. முன்னொரு முறை தேர்தல் ஆணையம் தலைமைச் செயலாளரின் வேண்டுகோளை ஏற்று தேர்தல் தற்போது நடத்துவதற்கான சாத்தியமில்லை என்று அறிவிப்பு செய்தது. பருவமழை காரணமாக கூறப்பட்டது. அன்றைக்கு தலைமைச் செயலாளரின் பரிந்துரையை ஏற்று தேர்தலை நடத்த முன்வராத தேர்தல் ஆணையம் தற்போது தலைமைச் செயலாளரின் அறிக்கையை பொருட்படுத்தாமல் தேர்தலை அறிவித்தது ஏன்? தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்கவில்லை. பாரதிய ஜனதா கட்சியின், பாரதிய ஜனதா தலைமையிலான ஆட்சியின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது, அதன் கைப்பாவையாக செயல்படுகிறது என்பதை இதிலிருந்து உணர முடிகிறது. பாரதிய ஜனதா அரசு தேர்தல் ஆணையத்தை தம் விருப்பம் போல் ஆட்டி படைக்கிறது என்பதற்கு இது ஒரு சான்று. இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தேர்தல் ஆணையமே இதை சாட்சியமாக வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே இத்தகைய போக்கு கண்டனத்திற்குரியது. சுதந்திரமாக செயல்பட தேர்தல் ஆணையத்தை அனுமதிக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.